உங்கள் எல்லாருக்குமே ஒரு கொஷன், ஒரு பேஜை ஒரு நிமிஷம் பார்த்து அதை ஃபுல்லாக மைண்டில் கேப்சர் பண்ண முடியுமான்னு கேட்டால் நீங்கள் எஸ்ன்னு சொல்லுவீங்களா இல்லை நோன்னு சொல்லுவீங்களா? நோன்னு சொன்னால் it's completely normal. But எஸ்ன்னு சொன்னால் அப்போது நீங்கள் photographic memory இருக்கிற ஒரு பர்சன்னு அர்த்தம். பட் வெயிட், இதெல்லாம் உண்மையா இல்லை சயின்ஸ் மித்தா, இல்லைனா படங்களில் ஸ்டோரி இன்ட்ரெஸ்டிங்காக காட்டுறதுக்காக எடுக்கப்பட்ட ஒரு விஷயமா? இதை பற்றி தான் நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Hello viewers, welcome back to MaazzTamil View. Okay, முதல்ல ஃபோட்டோகிராஃபிக் மெமரினா நாம் என்னென்னு பார்க்கலாம். நாம் ஒரு விஷயத்தை பார்க்குறோம். அந்த விஷயத்தை பார்த்ததுக்கு அப்புறமா நாம் அதை ரிமெம்பர் பண்ண நினைக்கிற சந்தர்ப்பத்தில் அந்த விஷுவல் இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக நம்ம மைண்டில் ஸ்டோர் பண்ணி வச்சு நாம் அதை சொல்கிறோம்னா அதுதான் ஃபோட்டோகிராஃபிக் மெமரின்னு சொல்லப்படுது. அது எப்படி இருக்குன்னா, உங்கள் பிரெயின் அந்த விஷயத்தை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் மைண்டில் சேவ் பண்ணது போல தான் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நாம் ஒரு டெக்ஸ்ட் புக்கை பார்க்குறோம். அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் கழிச்சோ இல்லைனா ரொம்ப வருஷம் கழிச்சோ அந்த டெக்ஸ்ட் புக்கில் உள்ள இன்ஃபர்மேஷன்ஸை உங்ககிட்ட யாராச்சும் கேட்குறப்ப நீங்கள் அப்படியே அச்சு பிசறாமல் சரியாக சொல்லுவீங்க. எந்த லைன் எண்டில் என்ன இருந்துச்சுன்னு எக்ஸாக்டாக சொல்ல முடியும். அப்படி இருக்கிற ஒரு பவர் தான் இந்த photographic memory. சயின்ஸில் இதை ஐடெட்டிக் மெமரின்னு கூட சொல்கிறாங்க. பட் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க, photographic memory and eidetic memory ரெண்டுமே ஒன்றும் இல்லை. ஐடெட்டிக் மெமரினா என்னென்னா, இது ஷார்ட் டேர்முக்கு இருக்கக்கூடிய ஒரு மெமரி தான். இது அதிகளவாக குழந்தைங்க கிட்ட தான் பார்க்க முடியுமா இருக்கும். ஆனால் photographic memory perfect long term visual ரீகாலாக இருக்கும். இது அதிகமாக அடல்ட்ஸ்ட இருக்கக்கூடும்னு சயின்டிஃபிக்கலி ப்ரூவ் பண்ணப்பட்ட ஒரு விஷயம். ஹாலிவுட், டிவி ஷோஸ் இதிலெல்லாம் நிறைய கேரக்டர்ஸ் இதை போல் இருக்கும். அதாவது ஃபோட்டோகிராஃபிக் மெமரியுடைய கேரக்டர்ஸை காட்டியிருப்பாங்க. Like Sherlock Holmes, Mike Ross, இதை போல் நிறைய கேரக்டர்ஸ் இருக்குது. பட் ரியல் லைஃப்பில் இதெல்லாம் உண்மையாக நடக்குமா? இன்றைக்கி வர காட்டியுமே சயின்ஸ் இதுக்கான சொலிட் எவிடன்ஸை கண்டுபிடிச்சது இல்லை. ரிசர்ச்சர்ஸ் 1000க்கும் மேற்பட்ட மக்களை டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க, யாருக்கெல்லாம் photographic memory இருக்குதுன்னு சொல்லி பார்க்குறதுக்காக. ஆயிரக்கணக்கான மக்களை டெஸ்ட் பண்ணதில் அதில் சிலருக்கு மட்டும் எக்ஸப்ஷனல் மெமரி இருந்ததாக சொல்லப்படுது. ஆனால் யாருக்குமே photographic memory இருக்கல. ஃபோட்டோகிராஃபிக் மெமரின்னு சொல்கிறது ஒரு சூப்பர் பவர் மாதிரி இருக்கும். பட் சம் ரியல் லைஃப் கேசஸும் இருக்குது. அதெல்லாம் ஸ்டடி பண்ணி பார்க்குறப்ப அந்த பர்சனுக்கு photographic memory இருக்குமோன்னு சொல்லின டவுட்டே நம்மளுக்கு வர வைக்குது. அப்படிப்பட்ட கேசஸ் பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். முதலாவது நம்ம பார்க்க போகிற கேஸ் என்னென்னா கிம் பீக்கோட கேஸ். இவரால் ஒரே நேரத்தில் 2 பேஜை ரீட் பண்ண முடியும்னு சொல்கிறாரு. அதாவது இவரோட வலது கண்ணால் ஒரு பேஜையும் இடது கண்ணால் இன்னொரு பேஜையும் பார்த்து அவருக்கு ஒரே நேரத்தில் ரெண்டையுமே ரீட் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காரு.
இந்த டேலண்ட்டை வச்சு அவர் 12,000க்கு மேற்பட்ட புக்ஸை மெமரைஸ் பண்ணியிருக்காருன்னு சொல்லப்படுது. ஒவ்வொரு வார்த்தையிலிருந்து வார்த்தையாக அவர் நினைவில் வச்சிருக்காரு. பட் சயின்டிஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, அவருக்கு ஒரு பிரெயின் எப்னார்மாலிட்டி இருக்கலாம்னு. அது மட்டும் இல்லாமல் அவரோட மெமரி ஃபோட்டோகிராஃபிக் மெமரி இல்லை, அது ஒரு டீப் அசோசியேட்டிவ் மெமரின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவதாக பார்க்க போகிற case Stephen Wiltshire, the human கேமரான்னு சொல்லப்படுறவர். இவர் ஒரு நாள் நியூயார்க் சிட்டிக்கு மேலே ஹெலிகாப்டரை பறந்து கொண்டு இருக்கிற நேரத்தில் அங்கே இருக்கிற எல்லா விஷயத்தையும் கவனிக்கிறாரு. அதுக்கப்புறமா அவர் வந்து அந்த என்டையர் சிட்டியையும் ட்ரா பண்ணுறாரு. ஜன்னல், பில்டிங்ஸ் எல்லாத்தையும் அச்சு பிசரமாக அப்படியே ட்ரா பண்ணுறாரு, அவரோட மெமரியில் இருக்கிற விஷயங்களை மட்டும் வச்சு. இதை பார்த்த நிறைய பேர் நினச்ச விஷயம் என்னன்னா, இது ஃபோட்டோகிராஃபிக் மெமரியாக இருக்கக்கூடும்னு. ஆனால் அதுவும் இல்லை. அவரோட அந்த ஸ்கில் விஷுவல் மெமரி, அது மட்டும் இல்லாமல் ஆர்டிஸ்டிக் ஜீனியஸ் மூலமாக தான் வந்திருக்குன்னு சொல்லப்படுது. ஸோ சயின்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுறது என்னென்னா, நம்மளோட மெமரி கேமரா மாதிரி இருக்காது. நாம் எக்ஸாக்ட் விஷயங்களை ஸ்டோர் பண்ணி வைக்க மாட்டோம். நாம் அதோட சின்ன சின்ன பீசஸ் தான் நம்ம பிரைனில் ஸ்டோர் பண்ணி வைப்போம். நமக்கு அந்த விஷயங்கள் தேவைப்படுற நேரத்தில் மட்டுமே நாம் அதை ரீகால் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் சில நபர்கள் அவங்களோட மெமரி பவரை டெவலப் பண்ணிக்கிறதுக்காக சில விஷயங்களை செய்வாங்க. Visualisation techniques, memory palaces, extreme interest காட்டி அது மேலேயே ஃபோக்கஸ் பண்ணி ஸ்பெசிஃபிக் டாபிக்ஸை மட்டும் படிச்சுக்கொள்வது, இதை மாதிரி விஷயங்களில் நம்ம பிரெயினை ட்ரெயின் பண்ணுறப்ப நம்ம மெமரி பவர் இன்னும் கூடும். பட் இது ஃபோட்டோகிராஃபிக் மெமரி இல்லை. அண்ட் இன்ட்ரெஸ்டிங்லி இந்த ஐடெட்டிக் மெமரின்னு சொல்லக்கூடியது அதிகமாக சின்ன குழந்தைங்க கிட்ட தான் இருக்குன்னு சொல்லப்படுது. ஆனால் குழந்தைகள் எல்லாருமே வளர வளர இந்த மெமரி பவர் குறையிறதா சொல்லப்படுது. அதுக்கான ரீசன் என்னவா இருக்குன்னா, நம்ம பிரெயின் அதிகமாக லாஜிக், லாங்குவேஜ், மல்டி டாஸ்கிங் இது போன்ற விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணுறதால நமக்கு ஐடெட்டிக் மெமரி பவர் குறைஞ்சிக்கிட்டே வரலாம்னு சொல்லப்படுது. ஸோ இந்த ஃபோட்டோகிராஃபிக் மெமரின்னு சொல்கிறப்ப ரொம்ப கூலான டாப்பிக்காக இருக்குது. பட் ரியல் லைஃப்பில் அது மோஸ்ட்லி மித்தாக இருக்குது, இல்லைன்னா மிஸ் அண்டர்ஸ்டூட் பண்ணப்பட்ட ஒரு டேலண்டாக தான் இருக்குது. பட் don't worry, practice பண்ணால் எல்லாருமே அவங்களோட மெமரி பவரை கூட்டிக் கொள்ள முடியும். பிரெயின் ஒரு மசில்ஸ் மாதிரி இருக்கும். நீங்கள் அதை ஸ்மார்ட்டாக யூஸ் பண்ணீங்கன்னா அது ஷார்ப்பாக க்ரோ ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் Maazz Tamil View subscribe பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன். Until then, stay curious, stay safe.